வெற்றிவேல் முருகனுக்கு ram's Chettinad யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு நம்ம பழனி ஆண்டவனுக்கு Nashik பஞ்சவடி கார்த்திகேயனுக்கு முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா.
அரோகரா. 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 பொன்னை விரும்பிய பொதுமாதர் புன்மை விரும்பிய தடுமாறும் என்னை விரும்பினி ஒரு கால் நின் எண்ணி விரும்பவும் அருள்வாயே.
முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா.
மின்னை விரும்பிய சடையாளர் மெய்யின் விரும்பிய குருநாதா அன்னை விரும்பிய குரமானை அன்மி விரும்பிய பெருமாளே.
முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா.
பொன்னை விரும்பிய பொதுமாதர் புன்மை விரும்பிய தடுமாறும் என்னை விரும்பினி ஒரு கால் நின் எண்ணி விரும்பவும் அருள்வாயே.
முருகையா முருகையா வேல் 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 முருகையா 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 வேல் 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 முருகையா. வெற்றிவேல் முருகனுக்கு பாலதண்டாயுதபாணிக்கு
அரோகரா. அரோகரா.